Audio Jungle.
3 தேர்தல்களும் ஒரே நேரத்தில் நடத்தப்படும் பொழுது செலவுகள் மிச்சமாகும். அது பாராளுமன்றம், சட்டமன்றம், உடனே பஞ்சாயத்து தேர்தல்கள், செலவுகள் மிச்சமாகும். ஆட்சிக்கு மட்டும் செலவு மிச்சமாகாது, கட்சிகளுக்கும் செலவு மிச்சமாகும். ஏன்னா இன்னைக்கு கட்சிகள் செலவழிக்கின்ற பணத்தை பார்த்தால் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் மக்களின் பணம் வீணாகிறது. அதனால் மக்களின் நேரம், காலம், பணம் இவையெல்லாம் மிச்சப்படுத்தப்படும். அதனால ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது மக்களுக்கான திட்டம், இது அரசியலுக்கான திட்டம் அல்ல என்பதை நாங்கள் தெரிவுபடுத்த 2029 படிப்படியாக இது நடைமுறைப்படுத்தப்படும் என்று தான் சொல்லி இருக்கிறார்கள். இதில் ஸ்டாலின் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை என்பதுதான் எனது கருத்து.
மேடம், தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கொலைகள், இப்போ பிஜேபி தலைவராக இது பகுஜன் சமாஜ் பார்ட்டி ஆம்ஸ்ட்ராங் ஜெயக்குமார் கொலை வழக்கு, இந்த வேங்கைவயல் இஷ்யூ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இன்னும் குற்றவாளிகள் இதில் இன்னும் கண்டுபிடிக்கல. தொடர்ந்து இந்த மாதிரி நிலையில் இருக்குது. தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்குது.
அதாவது தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னது மட்டுமல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் இன்னொரு கட்சியின் தலைவரும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அந்த ஆம்ஸ்ட்ராங் கட்சியை சார்ந்த தலைவரே காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை மீது ஏன் நடவடிக்கை இல்லை, ஏன் விசாரணை இல்லை என்று கேட்கும் அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் இருந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிச்சயமாக சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவில்லை. நீங்க வேங்கை வயல் 2 வருஷம் ஆச்சு, சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதை பற்றிய எந்த விசாரணையும் முழுமையடையவில்லை. ஜெயக்குமார் கூட்டணி கட்சியை சார்ந்த காங்கிரசின் மாவட்ட தலைவர் கொலையுண்டு இத்தனை நாட்கள் ஆகிறது, இன்னும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கஞ்சா விற்பனை, போதைப் பொருள் விற்பனை ஜோராக தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆசிரியர்கள் மாணவ மாணவிகளை போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு அழைக்கிறார்கள் என்ற அதிர்ச்சி செய்தியும் நாம் பார்க்கிறோம்.